நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே வங்கக்கடலில் நிலவி வந்த அந்த சுழற்சியானது ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டிவிட்டது. அது மேலும் தீவிரமடைந்து கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையையும் எட்டிவிடக்கூடும். அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அது இப்போ எந்த இடத்துல இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா, பாக் ஜலசந்தி இருக்கு இல்லையா, அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த வங்கக்கடல் பகுதிகளில் அதனுடைய மையப்பகுதியானது நிலவி கொண்டிருக்கிறது. ஏன் அதனுடைய மையப்பகுதியை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன்னாக்கா, மையப்பகுதி எந்த இடத்துல இருக்கோ அதுதான் சுழற்சியினுடைய இடமாக கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும். மையப்பகுதி கரையை கடந்தால்தான் சுழற்சி கரையை கடந்ததாக அர்த்தம். மையப்பகுதி இல்லாமல் அதனுடைய வெளிப்புற பகுதி இப்போ டெல்டாவில் விழுந்துட்டு இருக்கிறதுனால சுழற்சி வந்து கரையை கடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. இப்போ வெளிப்புற பகுதி வந்து விழுறதுனால கனமழை பதிவாகும், ஆல்ரெடி பதிவாகி இருக்குது. தற்சமயம் கூட பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ராமநாதபுரம் மாவட்டத்தின் சில இடங்களில் அதற்குள்ளாக எண்பது மில்லிமீட்டருக்கும் அதிகமான அளவு மழையெல்லாம் பதிவாகிவிட்டது. நான் ரெயின்ஃபால் டேட்டாவை பார்த்து கொண்டு இருக்கையில். ஸோ இந்த மாதிரியான கனத்த மழை பதிவாகி கொண்டிருக்கிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலும் அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களிலும் பதிவாக காத்திருக்கிறது. அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. ஸோ அப்கமிங் ஹவர்ஸ்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய சில இடங்களில் கனமழை பதிவாகும். புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. டெல்டாவில் வலுவான மழை பதிவாக போகிறது. குறிப்பாக நம்ம நாகப்பட்டினம் மாவட்டத்தில், மயிலாடுதுறை மாவட்டத்தில், அதே போல் நம்ம காரைக்கால் மாவட்டத்தில் கனமழை பதிவாகலாம். புதுச்சேரி மாவட்டத்திலும் கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. கடலூர் மாவட்டத்திலும் கனமழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. செங்கல்பட்டு, சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள், அதே போல் திருவள்ளூர் மாவட்டம் என உங்களுக்கு வடகடலோர மாவட்டங்களில் பல்வேறு இடங்களிலும் கனமழையானது பதிவாகக்கூடும். எதனாலனாக்கா சுழற்சியானது வடக்கு நோக்கி தான் நகர இருக்கிறது. அந்த கரையோரத்தை ஒட்டியே அப்படியே மெல்ல மெல்ல அது நகர்ந்து போகும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அதனால தான் நம்ம இந்த பாசிபிலிட்டிஸை முன்வைக்கிறோம். இப்போதைக்கு சுழற்சி பாக் ஜலசந்திக்கு கிழக்கே இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் தான் நிலவி கொண்டிருக்கிறது. அதாவது நாகை மாவட்டத்திற்கு அப்ராக்சிமேட்டாக கிட்டக்கன்னு சொல்லலாம். தெற்கு நாகை மாவட்ட பகுதிக்கு இந்த கோடியாக்கரைலாம் இருக்கு இல்லையா, கோடியாக்கரைக்கெலாம் அப்படியே கிழக்கில் நிலவி கொண்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கொள்ளுங்க. அது தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி என்கிற படிநிலையை எட்டியவுடன் வடக்கு நோக்கி நகரத் தொடங்கும். கொஞ்சம் வேகமாகவே நகரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ டெல்டாவிற்கு மிக நெருக்கத்தில் அது வந்து இப்போ அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களில் நிலை கொள்ளும் பொழுது, குறிப்பாக மாலை அல்லது இரவு நேரத்தில் அது வந்து நிலை கொண்டு இருக்கும் பொழுது, நம்ம காரைக்கால் மாவட்டத்தில் சீர்காழி பரங்கிப்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், சீர்காழி சுற்று வட்டார பகுதிகளில், திருமுல்லை வாயலில், பழையாறில், கொள்ளிடம் சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை முதல் மிக கனத்த மழையை எதிர்பார்க்கலாம். அதே போல் கும்பகோணம் சுற்று வட்டார பகுதிகள், மயிலாடுதுறை சுற்று வட்டார பகுதிகள், அரங்கக்குடி சுற்று வட்டார பகுதிகளிலும் கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தில் இருக்கிறது. காரைக்கால், நாகை மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் கூட கனமழையானது நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் ரெக்கார்ட் ஆகும். புதுச்சேரி மாவட்டத்திலும் புதுச்சேரி நகரப்பகுதிகள் உட்பட பல்வேறு இடங்களிலும் வலுவான மழைக்கு வாய்ப்புகள் உண்டு. கடலூர் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் உண்டு. பண்ருட்டி மாதிரியான இடங்களிலும் வலுவான மழை பதிவாகக்கூடும். இவை தவிர்த்து பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஏன்னா அந்த பகுதிகளெல்லாம் வடக்குலேருந்து காற்று வந்து வீச ஆரம்பிச்சிடும் சர்ஃபேஸ் லெவலில். சுழற்சி வந்து இப்போ டெல்டாவுக்கு பக்கத்தில் இருந்ததுனாக்கா இதுதான் நடக்கும். ஏன்னா ஒரு சுழற்சி இருக்குனாக்கா அந்த சுழற்சி ஒட்டி அந்த சுழற்சி தான் மழை மையங்களை குவிக்குது அப்படிங்கிற மாதிரி கிடையாது. ஆக்சுவலாக அந்த காற்று தான் இந்த மழையை கொடுக்கக்கூடிய ஆற்றல் மிக்கதுன்னு சொல்லலாம். அப்போ சுழற்சியும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு காற்று தான். அதனால தான் சுழற்சியினுடைய வெளிப்புற பகுதி விழும்பொழுது அதன் வாயிலாக கனமழை வந்து பல்வேறு இடங்களிலும் கிடைக்கிறது. ஸோ ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த பகுதியான சீர்காழி, பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், காட்டுமன்னார் கோயில், அதே போல் நம்முடைய கொள்ளிடம், திருமுல்லை வாயல், பழையாறு, இந்த மாதிரியான ரீஜியனை நம்ம வந்து நோட் பண்ணி வச்சுருக்கோம். இதுக்கு கண்டிப்பாக கனமழைக்கான வாய்ப்பு நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இவை போக பெரம்பலூர் மாவட்டத்தில் மழை பதிவாகும். ஏன்னா வடக்கிலிருந்து அங்கே காற்று வீசுறதுனால அங்கே காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்பட்டிருப்பதனால சில பல இடங்களில் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். அரியலூர் மாவட்டத்திலும் இந்த மாதிரியான மழையெல்லாம் பதிவாக வாய்ப்புகள் வந்து இருக்குது. தஞ்சாவூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். பட் கனமழைங்கிறது என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்ம இந்த ஜாகிரபிக்கல் அட்வான்டேஜ் நிறைந்த அந்த கடலோர பகுதிகளில் தான் அதிக மழைப்பொழிவை எதிர்பார்க்கிறோம். தென் தமிழகத்தில் தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த மழை, குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டத்தில் தற்பொழுது பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த கனமழை என்பது அடுத்து வரக்கூடிய சில மணி நேரங்களுக்கும் தொடரும். நம்ம ராமேஸ்வரம், மன்னார் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை மேகங்கள் திரள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இலங்கையில் மன்னார் சுற்று வட்டார பகுதிகளில் நிச்சயமாக தரமான மழைக்கு வாய்ப்புகள் இருக்குது. தொடர் கனமழையாக கூட அது வந்து இருக்கக்கூடும். ஸோ அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. ஸோ கோடியாக்கரை சுற்று வட்டார பகுதிகளிலெல்லாம் மழையானது பதிவாகும், அதனெல்லாம் மாற்றங்கள் கிடையாது. அதன் பின்னர் இன்று இரவு அல்லது நாளை அதிகாலை, அதாவது இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆகிய நாளை அதிகாலை நேரத்தில் நம்ம பரங்கிப்பேட்டைக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய அந்த கடல் பகுதிகளில் இந்த சுழற்சி வந்து நிலை கொண்டு இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. இது எந்த பகுதிக்கு ரொம்ப அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா பாண்டிச்சேரிக்கு. ஸோ பாண்டிச்சேரிக்கு அதனால தான் நம்ம வந்து கனமழை பொழிவு எதிர்பார்க்கிறோம். குறிப்பாக அதிகாலை நேரங்களில் நள்ளிரவு அல்லது அதிகாலை அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில் புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், விழுப்புரம் மாவட்டத்தில், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தின் சில இடங்களில் உளுந்தூர்பேட்டை, பெண்ணாடம், பண்ருட் பண்ருட்டி வந்து நம்ம கடலூர் மாவட்ட பகுதி. ஸோ உளுந்தூர்பேட்டை, பெண்ணாடம், அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம், சின்ன சேலம் மாதிரியான இடங்களில் கூட நம்ம வலுவான மழைப்பொழிவு எதிர்பார்க்கிறோம். பட் அதிகபட்ச அந்த பலன் என்பது விழுப்புரம், பாண்டிச்சேரி, கடலூர், பண்ருட்டி, பரங்கிப்பேட்டை இந்த மாதிரியான இடங்கள் வந்து பெற்றுவிடலாம். நெய்வேலியில் கூட வலுவான மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது. விருத்தாச்சலத்திலும் மழையானது பதிவாகும். இது வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறது நாளை அதிகாலை நேரத்தில், நள்ளிரவு, அதிகாலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரங்களில். அதன் பிறகு சுழற்சியானது மேலும் வடக்கு நோக்கி முன்னேறும் பொழுது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் நாளை பிற்பகலுக்கு பிறகு அது நிலை கொள்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நேரத்தில் ஆப்வியஸ்லி மரக்காணத்துலலாம் மழை வந்து இருக்கும். மரக்காணத்தில் அதற்கு முன்பே மழை வந்து பதிவாக தொடங்கிடும். விழுப்புரம் மாவட்டத்தில் கனத்த மழையாகவும் அது வந்து இருக்கும். ஆல்ரெடி மழை பதிவாகி கொண்டு இருக்கும். நாளைக்கு இன்னும் அது வீரியமாகவே இருக்கும்.
இப்போ நாளை மாலை நேரத்தில் அது சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளில் நிலை கொள்ளுதுனாக்கா அது பழவேற்காடு ஏரிக்கெலாம் ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கும். திருவள்ளூர் மாவட்டத்தில், காஞ்சிபுரம் மாவட்டத்தில், செங்கல்பட்டு மாவட்டத்தில், சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில் அது வந்து ஒரு தரமான மழைப்பொழிவை ஏற்று ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு சுழற்சியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அது காற்றை உள்ளேருந்து இழுக்குது இல்லையா, அதனால சில ஹில் ஸ்டேஷனுக்கு மேற்கில் இருக்கக்கூடிய பகுதிகள் பலனடையும் அந்த காற்றின் திசையை பொறுத்து. இப்போ வடக்கு நோக்கி காற்று வீசிட்டு இருக்குன்னு நான் பெரம்பலூர் பகுதிகளெல்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா, அதனால அந்த ஹில் ஸ்டேஷனுக்கு வடக்கில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் சில இடங்களில் மழை பதிவாகும். ஸோ அந்த மாதிரி காற்றின் திசையில் மாறுதல்கள் ஏற்படும் பொழுது இப்போ சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலைக்கு நெருக்கத்தில் கடல் பகுதிகளில் அந்த மையப்பகுதி இருக்கும் பொழுது ஜவ்வாது மலை பகுதிகளுக்கெல்லாம் மழை வாய்ப்பு இருக்குது. ஜவ்வாது மலையின் கிழக்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாக கூடும். அதே போல் சேலம் மாவட்டத்தின் கிழக்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கும். இவை போக தென் மாவட்டங்களுக்கும் மழை வாய்ப்பு இருக்கும். ஏன்னா அது காற்று ஒரு பக்கம் இழுத்துட்டு இருக்கிறதுனால விண்ட் ஸ்பீடு வந்து இன்க்ரீஸ் ஆகுது அங்கே. ஸோ குமரி கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதிகள், மாலத்தீவுகள் கடல் பகுதிகளிலிருந்து அந்த மாய்ஸ்சர் கண்டென்ட் எடுத்துகிட்டு வர்றதுனால நம்ம நாளைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில், திருநெல்வேலி மாவட்டத்தில், அதே போல் நம்ம விருதுநகர் மாவட்டம் மேற்கு பகுதிகளில், தேனி மாவட்டத்தில் கூட மழையை வந்து எதிர்பார்க்கலாம். எது எப்படியோ இந்த சுழற்சி வந்து வலுகுறைந்த சுழற்சியாக கரையை ஒட்டியே நகர்ந்து சென்றதென்றால் நல்ல மழைப்பொழிவு தமிழகத்திற்கு இருக்கிறது. ஸோ நாளைக்கு மழைப்பொழிவு இருக்கிறது. அதன் பிறகு நாளை மறுநாள் அது தெற்கு ஆந்திர பகுதிகளை எட்டும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கிறோம். நாளை மறுநாள் அதிகாலை அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய காலை நேரத்தில் அது தெற்கு ஆந்திர பகுதிகளை எட்டி அதன் பிறகு மேலும் ஆந்திர கடலோர பகுதிகளை கடலோர பகுதிகளில் அப்படியே நகர்ந்து சென்றதென்றால் அங்கும் அது கனமழை பொழிவை ஏற்படுத்தும். பட் சென்னை மாநகர் மற்றும் புறநகர் பகுதிகளுக்கு நாளைக்கும் பாசிபிலிட்டி இருக்குது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. ஸோ இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதியில் அதை தெற்கு ஆந்திர பகுதிகள் அடையுதா இல்லை பழவேற்காடு ஏரி அருகிலே அப்படியே நிலை கொண்டு இருக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ எது எப்படி இருந்தாலும் மழை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்க போகிறது. அடுத்து வரக்கூடிய இருபத்தி நாலு மணி நேரத்திலிருந்து நாற்பத்தெட்டு மணி நேரத்திற்கு நேற்று மாதிரி தான் சொல்லியிருந்தேன், இப்பயும் அதை தான் சொல்கிறேன். அடுத்த ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் வரையில் நம்ம எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிகவும் நல்லது. குறிப்பாக கடலோர பகுதி நண்பர்களுக்கு இந்த எச்சரிக்கை என்பது பொருந்தும். சுழற்சி வந்து ரொம்ப வீரியமிக்க சுழற்சியாக இல்லாவிட்டாலும் அதனுடைய தாக்கத்தினால கனமழை பொழிவு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓரளவிற்கு அந்த விண்ட் ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆகுவதை நீங்கள் பார்ப்பீங்க. பட் ஆனால் அது ரொம்ப பெரிய வேரியேஷனை உங்களுக்கு வந்து காட்டாது. ஒரு அச்சுறுத்தும் வகையிலான ஒரு காற்று அப்படிங்கிற மாதிரி நம்மளால சொல்ல முடியாது. அதன் பின்னர் அது தெற்கு ஆந்திராவை எட்டி குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகுதா இல்லையாங்கிறதெல்லாம் பார்க்கலாம். இல்லை பழவேற்காடு ஏரியா அருகில் அது குறைந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக உருவாகுதா அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கலாம். பட் இப்போதைக்கு இதுதான் வந்து பாசிபிலிட்டி.
இது இப்படியே நகர்ந்து போகும். இதற்கு அதாவது அதனுடைய நகர்வில் இதற்கு மேலே பெரிய அளவில் மாற்றங்கள் எதுவும் இருக்காது. ஒருவேளை சில பல மாற்றங்கள், சிறிய மாற்றங்கள், இப்போ கொஞ்சம் இந்த லேண்டு கூட இன்ட்ராக்ட் பண்ணுறதை விட்டு கொஞ்சம் விலகி போணுச்சு அப்படிங்கும் போது அப்போ கொஞ்சம் பாசிபிலிட்டி என்பது சேஞ்ச் ஆகும். அந்த நேரத்தில் அதற்கு தகுந்த மாதிரியான மழை வாய்ப்புகள் இருக்கும் உட்பகுதிகளில். ஸோ அவ்வளோதானே தவிர்த்து கடலோர பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த மழை வாய்ப்புகளில் தொய்வுகள் இருக்க போகிறது கிடையாது. ஸோ உங்கள் உங்களது பகுதியின் நிலவரத்தை நீங்கள் கருத்துரை பகுதியில் பகிருங்க. இப்போ கடந்த இருபத்தி நாலு மணி நேர மழை அளவுகளை பார்ப்பதற்கு முன்பாக இப்போ இன்னைக்கு காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்கா ராமநாதபுரத்தில் என் மனம் கொண்டான் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் எண்பத்தி ஒரு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகிவிட்டது. அதே போல் பெருங்குளம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பகுதியில் எழுபத்தி ஒரு மில்லிமீட்டர், கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பம் நகர பகுதிகளில் கிட்டத்தட்ட அறுபது மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாகிவிட்டதுங்க. செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோயிலில் ஐம்பத்தொன்பது மில்லிமீட்டர். அதே போல் நம்ம கரூர் மாவட்டம் ரங்கநாதபுரம் தெற்கு அங்கே ஐம்பத்தெட்டு மில்லிமீட்டர் இன்று காலை எட்டு முப்பது மணிக்கு பிறகு பதிவாகி இருக்குது. ஸோ மேற்கு உள் மாவட்டங்களில் மழை பதிவாகுது பாருங்கள். அதுதான் இதோட பியூட்டியே. இந்த அரபிக்கடல் மற்றும் வங்கக்கடலில் இருக்கக்கூடிய இந்த இரண்டு இரண்டு சுழற்சிகளும் அந்த ஒரு சிங்க் ஆகிற மாதிரி, அதாவது ரெண்டுத்துக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நேரடியான தொடர்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னாக்கா இப்போதைக்கு கிடையாது. இது ஒரு சைடில் மூவ் ஆகிட்டுருக்கு, அது மாதிரி அது ஒரு சைடில் வந்து மூவ் ஆகிட்டுருக்கு. பட் அது மாய்ஸ்சரை உள்ளே ஃபீட் பண்ணுறதும் இது வந்து ஒரு சைட்லேருந்து அதை உள்ளே கொண்டுட்டு வர்றதும், ஸோ இந்த மாதிரியான அந்த ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுனால மழைப்பொழிவு என்பது தமிழகம் முழுமைக்குமே சிறப்பாக இருக்கிறது. ஸோ கிடைக்கக்கூடிய மழையை மகிழ்ச்சியோடு நம்ம வரவேற்றுக்கொள்ளணும். அக்டோபர் மாதத்தில் இயல்புக்கும் அதிகமான அளவு மழையை தான் நம்ம வந்து பெற இருக்கிறோங்கிறது கிட்டத்தட்ட உறுதியாயிட்டு இதை நான் அக்டோபர் மாத தொடக்கத்திலேயே சொல்லியிருந்தேன். பாம்பனில் ஐம்பத்தாறு மில்லிமீட்டர், பெருங்காட்டூர் அங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தாறு மில்லிமீட்டர். இது வந்து திருவண்ணாமலை மாவட்ட பகுதி. ஸோ இன்றைக்கி பரவலான மழை தான் பதிவாக இருக்கிறது. வைகை நல்லூர் கரூர் மாவட்டம் வைகை நல்லூர் வடக்கு அங்கே வந்து ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், பூவாலம்பேடு திருவள்ளூர் மாவட்டம் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டர், தகட்டூர் நாகப்பட்டினம் மாவட்டம் ஐம்பத்தி இரண்டு மில்லிமீட்டர், காட்டாங்குளத்தூர் செங்கல்பட்டு மாவட்டம் ஐம்பது மில்லிமீட்டர். ஸோ நிறைய இடங்களில் மழை பதிவாக இருக்குதுங்க. இன்றைக்கும் மழை பதிவாகாத அந்த மாவட்டங்களை நம்ம விரல் விட்டு தான் எண்ணணும் போல். அந்த அளவிற்கு அத்தனை மாவட்டங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. இதுவரையில் நீலகிரி மாவட்டத்தில் மட்டும்தான் என்ன டேட்டா வந்து வரல. மற்ற இதர பிற மாவட்டங்கள் அனைத்திலும் பார்த்தீங்கன்னாக்கா ரெயின்ஃபால் டேட்டா அட்லீஸ்ட் ஒரு ரெயின் காஜிலையாவது ரெக்கார்டாக இருக்குது. அதில் கடலோர மாவட்டங்கள், அதுலேயும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கனமழை பதிவாக இருக்குது. அதன் பிறகு சென்னை மாநகருடைய தெற்கு புறநகர் பகுதி அந்த செங்கல்பட்டு மாவட்டத்தில் ஓரளவுக்கு நல்ல மழைப்பொழிவு. அதே போல் நம்ம டெல்டாவிலும் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. புதுச்சேரி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதியில் புதுச்சேரி விழுப்புரம் மாவட்டத்தில் நல்ல மழைப்பொழிவு இருக்குது. நிறைய இடங்களில் நிறைய ரெயின் காஜஸில் மழை பதிவாக இருக்கிறத பார்க்க முடியுது. இப்போ நம்ம கடந்த இருபத்தி நாலு மணி நேரம் மழை அளவுகளை பார்த்தோம்னா தங்கச்சி மடம் நூற்றி எழுபது மில்லிமீட்டர், மண்டபம் நூற்றி நாற்பத்தி மூன்று மில்லிமீட்டர், வரட்டுப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் நூற்றி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பாம்பன் ராமநாதபுரம் மாவட்டம் நூற்றி பதிமூன்று மில்லிமீட்டர், வேளாங்கண்ணி நாகப்பட்டினம் மாவட்டம் நூறு மில்லிமீட்டர், அண்ணாமலை நகர் சிதம்பரம் மாவட்டம் சாரி கடலூர் மாவட்டம் சித சிதம்பரத்துக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய பகுதி, சிதம்பரம் தான் அது அண்ணாமலை நகருங்கிறது, அங்கே தொண்ணூற்றி ஒன்பது மில்லிமீட்டர், சிதம்பரம் கடலூர் மாவட்டம் தொண்ணூற்றி ஏழு மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் ராமநாதபுரம் மாவட்டம் தொண்ணூற்றி ஐந்து மில்லிமீட்டர், திருப்பூண்டி நாகப்பட்டினம் மாவட்டம் தொண்ணூற்றி மூன்று மில்லிமீட்டர், நாகப்பட்டினம் நகரப்பகுதி நாகப்பட்டினம் மாவட்டம் தொண்ணூறு மில்லிமீட்டர், தலைஞாயிறு நாகப்பட்டினம் மாவட்டம் எண்பத்தி மூன்று மில்லிமீட்டர், ஐயம்பேட்டை தஞ்சாவூர் மாவட்டம் எண்பது மில்லிமீட்டர், சோழிங்கநல்லூர் சென்னை மாநகர் எண்பது மில்லிமீட்டர், வெட்டிக்காடு தஞ்சாவூர் மாவட்டம் எழுபத்தி ஏழு மில்லிமீட்டர், சீர்காழி மயிலாடுதுறை மாவட்டம் எழுபத்தி ஆறு மில்லிமீட்டர். நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் எவ்வளோ பதிவாகுதுன்னு பார்க்கலாம். திருவாரூர் திருவாரூர் மாவட்டம் அறுபத்தி ஒன்பது மில்லிமீட்டர், பரங்கிப்பேட்டை கடலூர் மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், மயிலாடுதுறை மயிலாடுதுறை மாவட்டம் அறுபத்தி ஆறு மில்லிமீட்டர், குண்டேரிப்பள்ளம் ஈரோடு மாவட்டம் அறுபத்தி ஐந்து மில்லிமீட்டர். ஸோ இது போதும்னு நினைக்கிறேன், ஏன்னா லிஸ்ட் ரொம்ப பெருசாக இருக்குது. காரைக்காலில் தொண்ணூறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்குது. புதுச்சேரியில் பதினாறு மில்லிமீட்டர் அளவு மழை பதிவாக இருக்கிறது. இப்போ தான் இனிமே தான் புதுச்சேரிக்கு வந்து பெட்டரான ரெயின்ஃபால் வந்து நல்லாவே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இது வரைக்கும் டெல்டாலாம் ஹெவி ரெயின் இருந்தது. இப்போ டெல்டாவுக்கு கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய பகுதிகளுக்கு ஹெவி ரெயின் பாசிபிலிட்டி என்பது அதிகம் அதிகமாக இருக்கிறது. குறிப்பாக வடக்கு டெல்டாவிலும் இன்று கனமழைக்கான வாய்ப்புகள் என்பது கூடுதலாகவே இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம் நெக்ஸ்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த காணொலியின் நேரத்தை பார்க்குறேன். பதிமூணு நிமிஷமாக இருக்குது. பதிமூணு நிமிடம் பதிமூன்று நிமிடங்கள் ஆகி இருக்கிறது. எந்த விதமான எடிட்டும் இல்லாமல் தான் இந்த காணொலியை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். என்ன நான் பேசுகிறேனோ அதை அப்படியே நான் வந்து அப்லோட் பண்ணிவிடுவேன். ஏன்னா நான் எடிட் பண்ணி போடணும்னு நினச்சேனாக்கா அதற்கான நேரம் என்பது அதிகமாக எடுத்துக்கொள்ளும். ஸோ அதனால் காணொலி உங்களை வந்தடைகிறதுல சில தொய்வுகள் வந்து ஏற்படலாம். ஸோ அதனால் இதோட இந்த காணொலியை நான் நிறைவு பண்ணிக்கிறேன். இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்களில் வேணும்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதிரியான காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் இந்த காணொலியை லைக் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்கள். வானிலை தொடர்பான மேலும் பல பல நல்ல தகவல்களுடன், உபயோகமிக்க தகவல்களுடன் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்கள் அனைவரையும் நான் வந்து சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.